என்னாச்சு சின்னையா உங்களுக்கு? இப்ப ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க?
என்னன்னே தெரியல துர்கா. இன்னைக்கு நைட்டு முழுக்க நீ என் கூட தான் இருக்கணும். அதுக்காக தான் கௌரி கிட்ட நான் அப்படி சொல்லி உன்னை இங்க தனியாக கூட்டிட்டு வந்தேன்.
நம்ம மேல எவ்வளவு அன்பு இருந்தா தனியா கூட்டிட்டு வந்திருப்பாரு. இதுக்கு நான் என்ன கைமாறு பண்ண போறேன்?
என்ன துர்கா, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், ஆனா நீ ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்க.
ஒண்ணும் இல்ல சின்னையா, நடக்கிறதெல்லாம் கனவா இல்ல நிஜமானு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னன்னே தெரியாத, சொல்ல முடியாத சந்தோஷமாவும் இருக்கு, பதட்டமாவும் இருக்கு.
துர்கா, உனக்கு ரொம்ப பதட்டமா இருந்தா என்னோட கையை இறுக்கமா பிடிச்சுக்கோ. இந்த பயமும் பதட்டமும் போய் ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் உனக்குள்ள வரும். வேணும்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாரு. உனக்கு இப்போ பதட்டம் குறைஞ்சிருச்சா?
இல்ல சின்னையா, இதுக்கு முன்னாடியாவது பதட்டமா மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ என் இதய துடிப்பு ரொம்ப அதிகமான மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் இல்லை துர்கா, நான் உன் பக்கத்துல ரொம்ப நெருக்கமா இருக்கேன்ல, அதான் அப்படி தோணுது. உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அதே மாதிரி ஃபீலிங்ஸ் தான் இருக்கு.
என்னை மன்னிச்சிருங்க சின்னையா,
எதுக்கு மன்னிக்கணும்? இல்ல, மன்னிக்கிற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ண?
நான் உங்க வாழ்க்கையில வந்ததே பெரிய தப்பு தானே.
துர்கா, எதுக்கு இந்த டைம்ல தேவையில்லாம பழசெல்லாம் பேசிக்கிட்டு?
இல்ல சின்னையா, எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அதான் என் மனசுல உறுத்திக்கிட்டு இருந்த அந்த விஷயத்துக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
துர்கா, நம்ம வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அதை பத்தி யோசிச்சு வருத்தப்பட்டு புலம்பாம அதை எப்படி சரி பண்ணணும், அதுக்கான ஆல்டர்னேட் சொல்யூஷன் என்னன்னு தேடணும். சும்மா எப்ப பார்த்தாலும் அதையே நினைச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க கூடாது.
துர்கா, மறுபடியும் என்ன ஆச்சு உனக்கு? ஏன் ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு?
இல்ல சின்னையா, நாளைக்கு கௌரியோட பரிகார பூஜை இருக்குல்ல, அதான் அத பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்.
இங்க பாரு துர்கா, நாளைக்கு நடக்க போற கௌரியோட பரிகார பூஜை எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதனால நீ தேவையில்லாம எதை பத்தியும் யோசிக்காத. நான் தான் உன் பக்கத்துல இருக்கேனே இப்போ, அப்புறம் எதுக்காக நீ கவலைப்படுற?
நீங்க சொல்றதெல்லாம் புரியுது சின்னையா, இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பதட்டம், அதான் எனக்கு இப்படிலாம் தோணுச்சு சின்னையா.
துர்கா, இங்க பாரு துர்கா, டைமுக்கு தூங்காம ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தா கூட இந்த மாதிரி நெகட்டிவா ஏதாவது யோசிக்க தோணும். அதனால நீ வா, முதல்ல நிம்மதியா படுத்து தூங்கு. தூங்கி எந்திரிச்சா எல்லாமே சரியாயிடும். வா வந்து படு.
எதுக்கு சின்னையா?
என்ன யோசிக்கிற? வா உட்காரு. தூங்கி எந்திரிச்சா மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும், மனசு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். எதை பத்தியும் யோசிக்காம நிம்மதியா தூங்கு. நல்லா தூங்கு.